Welcome to Sakthi Academy. அன்பனும் நீச்சலும் கதை வேகமாக படித்தல் தேர்வு. இப்போ ரித்திகா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. அவங்க இந்த கதையை வேகமாக படிக்க போகிறாங்க. பிரணதி, நீங்களும் கவனிச்சுக்கிட்டே வாங்க. அடுத்து நீங்கள் டெஸ்ட் சொல்லணும், சரியா? ஓகே ரித்திகா, படிங்க.
அன்பன் நான்காம் வகுப்பில் படித்து வந்தான். அவன் வீடு ஈகுன் வீடமைப்பு பேட்டையில் இருந்தது. அப்பேட்டையில் ஒரு நீச்சல் குளம் இருக்கிறது. அதில் இளைஞர்கள் நீந்துவதை அன்பன் ஒவ்வொரு நாளும் பார்ப்பான். அப்போது அவனுக்கு தண்ணீரில் இறங்குவதற்கு ஒரே பயம். அதனால் அவன் நீந்த கற்றுக் கொள்ளவில்லை. ஒரு நாள் மழை விடாது பெய்து கொண்டிருந்தது. அதனால் அவன் வீட்டின் அருகில் ஓடும் கால்வாயில் தண்ணீர் நிறைந்து ஓடியது. சிறுவர்கள் சிலர் கால்வாயின் அருகில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது சிறுவன் ஒருவன் கால் தவறி கால்வாயில் விழுந்து விட்டான். அங்கு நின்ற மற்ற சிறுவர்கள் உதவிக்கு கத்தினார்கள். இதனை கேட்டு சிலர் ஓடி வந்தனர். ஆனால் அவர்களுள் நீந்த தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. அன்பனும் கால்வாயை நோக்கி ஓடினான். ஆனால் அவனுக்கும் நீந்த தெரியாது. சிறிது நேரத்தில் அங்கு வந்த கால் காவலர்கள் சிறுவனை வெளியில் வெளியில் தூக்கி வந்தனர். ஆனால் அச்சிறுவன் இறந்து விட்டான். இதை பார்த்த அன்பனுக்கு அழுகை வந்தது. தனக்கு மட்டும் நீந்த தெரிந்திருந்தால் அந்த சிறுவனை காப்பாற்றி இருக்கலாமே என நினைத்து மனம் வருந்தினான். தானும் நீந்த கற்றுக்கொள்ள வேண்டும் என முடிவு செய்தான்.
சூப்பர் ரித்திகா, ஃபேண்டாஸ்டிக்காக படிச்சிங்க. Very good.
Thank you sir.
Thank you.